Hi friends, welcome to kurinji.com. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அதே சமயம் ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாயில் வச்சவொடனே வழுக்கிட்டு போகிற மாதிரி நல்ல டேஸ்டியான ஒரு அல்வா தான். அதுவும் நம்ம இந்த அல்வா பண்ணுறதுக்கு சர்க்கரை சேர்க்க போகிறதில்ல. கேழ்வரகு மாவு வச்சு நல்ல சாஃப்டாக சிவ்வியாக இருக்குங்க இந்த அல்வா. நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய அல்வா என்ன பதத்தில் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இது வாயில் வச்சோடனே வழுக்கிட்டு போயிடும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு நம்ம எந்த ஒரு கலரும் சேர்க்க போகிறதில்ல. அதே சமயம் இந்த அல்வாவுக்கு ரொம்ப அதிகமாக நெய்யும் தேவைப்படாதுங்க. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தால் போதும். அதுவும் நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நம்ம எண்ணெய் சேர்த்து கூட இந்த அல்வா பண்ணிக்கலாம். வாங்க இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இதுக்கு நான் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். கிராம் கணக்கில் பார்த்திங்கன்னா இது 150 கிராம் வரும். கேழ்வரகு மாவை ஒரு மிக்சியில் சேர்த்துட்டு நம்ம எந்த கப்பால் கேழ்வரகு மாவு அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இதே நீங்கள் கேழ்வரகை ஊற வச்சு அரைச்சி பால் எடுத்தும் செய்யலாம். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இப்போ மிக்சியில் நல்லா ஒரு நிமிஷம் அடிச்சுட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் இதை வச்சுருங்க. இந்த மாவு நல்லா ஊறி வரட்டும். நம்ம ஊறினதுக்கப்புறம் பால் எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக பால் அந்த கேழ்வரகுலேருந்து வெளியே வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஜல்லி வச்சு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு பால் மட்டும் இறங்கும், சக்கெல்லாம் அந்த மாவு அப்படியே தங்கிடுங்க. இப்போ நம்ம மிக்சியில் அடித்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்க அந்த கேழ்வரகு மாவை அப்படியே விட்டுடலாம். இப்போ கை வச்சு நல்லா நம்ம இந்த மாதிரி தீத்தி விட்டோம்னா சட்டுன்னு அந்த பால்லாம் இறங்கிடும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். இது கேழ்வரகு மாவில் செஞ்ச மாதிரியே இருக்காதுங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறதில்ல, வெல்லம் சேர்த்து இந்த அல்வா பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுக்குங்க. இப்போ இதில் பிழிஞ்சிட்டு அந்த மாவு இருக்குது இல்லைங்களா, நம்ம அதையும் வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இப்போ இந்த பால் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மாவோட வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து அடை மாதிரி தட்டி கொடுத்துக்கலாம். அல்லது நம்ம கூழ் காசணுன்னாலும் இந்த மாவு வச்சு காய்ச்சி கொடுக்கலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு இப்போ நம்மளோட கேழ்வரகு மாவு பால் ரெடி. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் எந்த கப்பால் நம்ம கேழ்வரகு கலந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் விட்டுட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா ரொம்ப கம்மியாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்தோம்னா நமக்கு அல்வா பதம் வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இப்போ எந்த கடாயில் நம்ம கலர போகிறோமோ அதில் வடிகட்டி விட்டுக்குங்க. கண்டிப்பாக இதுக்கு பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. நமக்கு அதிகமாக நெய்யோ எண்ணெயோ தேவைப்படாது. ரொம்ப கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அல்வா கலர்றதுக்கெலாம் நான்ஸ்டிக் கடாய் அல்லது இரும்பு கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த வெல்லம் நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து நுரைச்சி வரும் டைமில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேழ்வரகு பாலை ஒரு வாட்டி நல்லா கலந்துடுங்க. ஏன்னா மாவு போய் அடியில் செட் ஆகிருக்கும். கலந்துட்டு இப்போ இந்த வெல்லம் தண்ணியோடு சேர்த்துக்கலாம். எப்பயுமே கேழ்வரகு மாவில் பார்த்திங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் தான் அதிகமாக இருக்கும். அதனால் அது நமக்கு அல்வா வந்து பதம் வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவில் சேர்த்துடலாம். நமக்கு வந்து அல்வா கலர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்காமல் ஈஸியாக கெட்டிப்பட்டு வந்துடும். அந்த பதமும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், இது ஓரளவுக்கு கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பார்க்கும்போதே நமக்கு அந்த அல்வாவோட பதம் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நல்ல ஒரு ஷைனிங் கிளாஸி ஃபினிஷில் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாயாக இருக்கும்போது நம்ம அதிகமாக நெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா கெட்டிப்பட்டு வர ஆரம்பித்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நான் மொத்தமாகவே இந்த அல்வாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்தேன். நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயிலோ அல்லது சன்ஃப்ளவர் ஆயில் விட்டு கூட நீங்கள் இந்த அல்வா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு விட்ட நெய் இழுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அல்வா பதம் வந்துடுச்சுன்னு அடுப்பு ஆஃப் பண்ணக்கூடாதுங்க. இது நல்ல கடாயில் இந்த மாதிரி சுருண்டு வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு கடாயில் ஒட்டி ஒட்டி வந்தது இப்போ நல்லா இந்த மாதிரி கரண்டியோடு சேர்த்து சுற்றுது பாருங்கள். இந்த பதம் வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இந்த பதம் வந்து தான் அடுப்பை ஆஃப் பண்ணி ரெடியாக ஒரு பிளேட்லேயோ அல்லது இந்த மாதிரி ஒரு பவுலில் நெய் தடவி வச்சுருக்கேன், அதில் எடுத்து விட்டுக்கலாம். இப்போ கடாயில் ஒட்டாமல் அப்படியே வந்து விழுது பாருங்கள். இந்த பதம் தான் சரியாக இருக்கணும். இந்த பதம் இருக்கும்போது தான் நமக்கு அல்வா சாப்பிடும்போது அந்த மாவு மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு சிவியான பதம் வரும். நம்ம கடைங்களில் கிடைக்கக்கூடிய அந்த பதம் வந்துடும். இப்போ இது ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா சமன்படுத்திட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இல்லது நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணாமல் அப்படியே சுட சுட எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இது கூட பொடியாக கட் பண்ண முந்திரி சேர்த்து கூட கலந்து இறக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கலை. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் வந்து கேழ்வரகு மாவும் வெல்லமும் இருந்தால் போதும், சட்டுன்னு இந்த அல்வா பண்ணி முடிச்சிடலாம். இப்போ இதை கட் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக வாயில் வச்சோடனே வழுக்கிட்டு போயிடும். இந்த பதம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
கண்டிப்பாக கேழ்வரகு மாவு வச்சு ஒரு தடவை இந்த அல்வா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். நீங்களும் இந்த அல்வா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.